இப்போ ரேங்கிங் டாஸ்கில் ஆள் ஆளுக்கு சண்டை போட்டுட்ருக்காங்க. அவங்க அவங்களுக்கு கொடுத்த ரேங்க்கில் யாருமே சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஃபஸ்ட்டு ஃபோர் ரேங்க்ஸ் இருக்கிறவங்க மட்டும் அமைதியாக இருக்காங்க. மற்ற ஃபிஃப்த் ரேங்க்லேருந்தே எல்லாருமே அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க. அண்ட் செவன்த் ரேங்க் வாங்கின அரோராவும் அமைதியாக இருக்காங்க. ஸோ இப்படி எல்லாருமே சண்டை போட்டுட்ருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்து சொல்கிறாரு, இப்போ இவ்வளோ பேர் ஆர்கியூ பண்ணுறாங்க, ஸோ நீங்கள் உங்களோட ரூல்ஸ் எல்லாம் மாற்றணுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இல்லை பிக் பாஸ், நாங்கள் ரூல்ஸ் இல்லை, சாரி அந்த ரேங்கிங்கை மாற்றணுமான்னு கேட்குறாரு. உடனே இல்லை பிக் பாஸ், இதே ரேங்கிங் தான் அப்படி மெயின்டைன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு மூணு ஜட்ஜஸ்மே சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே பிக் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா, அப்படின்னா லாஸ்ட் த்ரீ வந்தவங்க மூணு பேர்த்தையும் வந்து ஜெயிலில் போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. மூணு பேருமே ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. இவங்களுமே ஷாக் ஆகிட்டாங்க, ஜட்ஜஸ்மே ஷாக் ஆகிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு வெளியில் திருப்பி வந்து பார்வதி வந்து வெளியில் வந்து சொல்கிறாங்க, இந்த வாரம் பூரா நான் உடல் அளவுலையும் மனசளவுலையும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஏற்கனவே எனக்கு கண்ணில் அடிபட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். அப்போது இதுக்கப்புறமும் நீங்கள் என்னை ஜெயிலுக்கு அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி தான் அவங்க வந்து சொல்கிறது. அதுக்கு வந்து கனி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு தெரியாது ஜெயிலில் போடுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது, எங்களை வந்து ரேங்கிங் பண்ண சொன்னாங்க, நாங்கள் ரேங்கிங் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ எனக்கு கஷ்டம் தானே, நான் ஜெயிலுக்கு போகணும்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் வந்து கனிக்கிட்ட திருப்ப கேட்குறாங்க, சரி இப்போ ஜெயிலுக்கு போகிறோன்னு தெரிஞ்சிருச்சுல, இனிமேலாவது உங்களால் மாற்ற முடியுமா? இனிமேலும் நீங்கள் மாற்ற மாட்டீங்களா? கொஞ்சம் கூட ஹியூமனிட்டி இல்லை உங்களுக்கு, மனிதாபிமானம் இல்லை, ரொம்ப க்ரூவலாக பிஹேவ் பண்ணுறீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து கனி அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆல்ரெடி போட்டாச்சு, ஏன்னா பிக் பாஸ் ஒரு வாட்டி கேட்டிருக்காரு, ஷுவராக உங்களுக்கு மாற்ற வேண்டாமா, ஷுவராக மாற்ற வேண்டாமான்னு கன்ஃபார்ம் பண்ணியிருப்பார். கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அந்த லாஸ்ட் த்ரீயை ஜெயிலில் போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஜெயிலில் போட போகிறோம் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுமான்னு பிக் பாஸ் கேட்டிருக்க மாட்டார். ஸோ இப்போ வந்து அதை மாற்றணும்னு சொன்னால் அதை மாற்ற முடியாது. வேணா பார்வதி வந்து எனக்கு இந்த கண்ணில் அடிபட்டிருக்கு, ஏன்னா அந்த ஒரு மெத்தையில் படுக்கும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அடிப்பட்டவங்களுக்கு. ஸோ பில்லோ வச்சுட்டு இந்த ஜெயிலில் படுக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். பார்வதி வந்து அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கலாம். இல்லைன்னா அவங்க அந்த கேப்டன்ட்ட சொல்லி கேப்டன் மூலமாக ரிக்வெஸ்ட் பண்ணலாம். மற்றபடி ஜட்ஜஸ் வந்து இப்போ ஜட்ஜ் தீர்ப்பை வந்து மாற்றி சொல்ல முடியாது. அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு சுத்தமாக ஹியூமனிட்டி இல்லை, நீங்கள் ரொம்ப க்ரூவல்ங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இவங்க வந்து வேணும்னு பார்வதியை ஜெயிலில் போட, இப்போ ஃபஸ்ட் பர்ஃபார்மராக சூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஆப்வியஸ்லி ஃபஸ்ட் பர்ஃபார்மராக போனால் அவங்க ஜெயிலுக்கு போகணும், ஏற்கனவே அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதோடு போகணுங்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. இது வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மராக சூஸ் பண்ணல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரஜன் வந்து எதுக்கு இந்த மாதிரி ஒரு ரவுடிசம் பண்ணுறாருன்னே தெரியல. பிரஜன் வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, சபரி வந்து வேணும்னு அடித்தான், இப்படி கல்லால் அடித்தான், கையால் அடித்தான், வேணும்னு அந்த மாதிரி ரொம்ப சொல்கிறாரு ஓவராக. அப்புறம் வந்து ஃபஸ்ட் ரேங்க் மட்டும் என்னால் ஏற்றுக்கவே முடியாது, அமித் நீ போய் ஃபஸ்ட் ரேங்க்கில் நில்லு, விக்ரம் நீ போய் ஃபஸ்ட் ரேங்க்கில் நில்லு, கனி நீங்கள் போய் ஃபஸ்ட் ரேங்க்கில் நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க மூணு பேர் ஜட்ஜஸ், இது உங்களுக்கு புரியலையா, ஏதோ லாஜிக்கே இல்லாமல் உளறிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மூணு பேரில் விட்டுட்டு இது இந்த இந்த பதினஞ்சு இந்த பதினாலு பேரில் நீங்கள் அவங்கள நிறுத்துங்க, கமருதீன் நிறுத்து நிறுத்துங்க, திவ்யாவை நிறுத்துங்கன்னு வேறு ஏதாவது பேர் சொன்னீங்கன்னா அதில் லாஜிக் இருக்குது. அமித், விக்கல்ஸ் அப்புறம் கனியக்கா எப்படி போய் நிற்க முடியும்? அவங்க மூணு பேரும் ஜட்ஜாக இருக்காங்க.
இன்னொரு பக்கம் திவ்யா பயங்கர ஆர்கியூமெண்ட்ஸ். திவ்யா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அது எப்படி நீங்கள் வந்து என்ன போய் சபரி மேலே, எல்லாருக்குமே வந்து சபரி மேலே வருத்தம். ஸோ சபரி வந்து மொத்தத்தில் ரொம்பவே அப்செட் ஆகிட்டார். அவருக்கு ஏண்டா நம்மளை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணாங்கங்கிற நிலைமைக்கு வந்துட்டார். ஏன்னா ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணனால தான் அவரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. சப்போஸ் அவரை ஃபோர்டீன்த்தில் சூஸ் பண்ணி விட்டுருந்தாங்கன்னா அவர் பாட்டுக்கு நின்றுப்பார், பிரச்சனையும் கிடையாது, அவர் சண்டைக்கு வர போகிறதும் கிடையாது, அவரை வந்து இவங்க யாரும் குறை சொல்ல போகிறதும் கிடையாது. அப்போது அவர் வந்துட்டு பார்வதி கிட்டே கேட்குறாரு, உண்மையிலே நான் உன்னை வேணும்னு நினச்சேன், நீ நினைக்கிறியா நீ நினைக்கிறியானா பார்வதி வந்து ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதை அப்படியே சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ ஒரு பொண்ணை வந்து நான் வேணும்னு ரிவெஞ்சில் அடிச்சேங்கிறாங்க, இதை விட எனக்கு வேறு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது கானா வினோத் மட்டும்தான் வந்து இல்லை நீ கவலைப்படாத, அப்படி ஒன்று சொன்னால் நான் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத் மட்டும்தான் அந்த இடத்துல நல்ல வார்த்தை ஒன்று சொல்கிறாரு. ஸோ இதுதான் இப்போதைக்கு நடந்துகிட்ருக்கு. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.